குக்கரில் எதுவும் இல்லைங்க, இருக்கிற ரெ ஒன்று ரெண்டு மசாலா போட்டு தாளிச்சு ஊற்றுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை முதல் முறையாக பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் தீங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அரிசி அதில் அளந்து போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி ஒரு நாலஞ்சு முறை கழுவி எடுத்துக்கலாங்க. இந்த தாளிச்ச சாதம் செய்கிறதுக்கு அரிசி கொஞ்சம் நல்லா ஊறியிருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் இஞ்சி ஒரு நாலஞ்சு துண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட பூண்டு ஒரு இருபது பல்லு உரிச்சி எடுத்து போட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கலாங்க. அதோட நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம், ஒரு ஒரு பாஞ்சு, அதை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சின்னு வந்துட்டுங்க. அதை நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்க. வெங்காயம், அந்த மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா இருக்குங்க வாசனை. அதுவாக பிரிஞ்சி இலை ஒரு ரெண்டு, பட்டை ஒரு ரெண்டு, அன்னாச்சி பூவில் பாதி, சோம்பு, லவங்கப்பூ, ஏலக்காய் ஒரு நாலு, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நம்ம தாளிச்சிக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். குக்கரை அடுப்பு மேலே வச்சுட்டு குக்கர் நல்லா சூடு ஏறிச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருளை இதில் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதை நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கும்போது கல்பாசி கொஞ்சம் இந்த டைமில் நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது போட்டால் தாங்க நல்லா வாசனை வரும். அது அந்த கல்பாசி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெங்காயம். இந்த டைமில் அதிகமாக இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகா போட்டோம், அது இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். இது அடி பிடிக்காமல் இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
பெரிய சைஸு தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வெறும் மெ மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நான் இப்போ போடுறது செய்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆறு பேருக்கு சாப்பாடுக்கு அளவு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதே ரெண்டு பேருக்குன்னா கம்மி பண்ணிங்க நான் அளவு சொன்னதில். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி எடுத்து கழுவி வச்ச அரிசி நம்ம போட்டுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிங்க, கரெக்டாக இருக்கிறதுக்கு. தேவைக்கேற்ற உப்பு நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கினப்போ நம்ம புதினாலாம் போட்டுன்னுக்குறோம். இதுலேயும் நம்ம புதினா போட்டுக்கலாங்க. புதினா கொத்தமல்லி போட்டோம்னா அப்படி ஒரு மணங்க. புதினா கொத்தமல்லி போட்டாலுங்க ஒரு தழு தழுவிடலாங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா அந்த கல்பாசிலாம் போட்டதுக்கு எவ்வளோ வாசனை பாருங்க, கம கம கமன்னு இருக்குது. மூடி போட்டு மூடிட்டு அந்த விசில் எடுத்து போட்டுடலாங்க. விசில் ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதுங்க. விசில் வந்து அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா பாருங்கள் வாசனை எப்படி வருது, கம கமன்னுக்குது.
ஆ திறந்தது எவ்வளோ வாசனை, அந்த புதினா கல்பாசி அப்படியே கம கம கமன்னு இருக்குதுங்க. வீடே மணக்குதுங்க அந்த வாசனை. பாருங்கள் சாதம் இது சாதாரண வீட்டு அரிசி தாங்க போட்டு செய்கிறோம். நல்லா இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குதுங்க சாதம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அவசரத்துக்கு செஞ்ச சாப்பாடுங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சேன். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பொண்ணு எதனா செய்யுமா, சூடாக எதனா செய்யுமா சாப்பாடுன்னா, சரி என்ன செய்கிறது, காயெல்லாம் எதுவும் இல்லைங்க, இருக்கிறத வச்சு டக்குன்னு ஒரு சாப்பாடுங்க. ஆனால் ரொம்ப ருசியான சாப்பாடுங்க. நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. அப்படியே பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி சாப்பிட்லான்னு இது. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.